மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்தில் தொண்டர்களோடு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம். புரட்சித் தலைவி அம்மாவின் 76வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வை தொண்டர்கள் தற்போது சந்தித்து வாழ்த்து பெற்ற நிலையில் தற்போது குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் இருக்கிறார். ஜெயலானி, வணக்கம். கள தகவல்கள்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு போயஸ் தோட்டத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மாவின் புகைப்படத்திற்கு இன்று காலை மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் ஏராளமான கழக தொண்டர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாமல் தோழமை கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சி தலைவர்களும் புரட்சி தலைவி அம்மாவின் இந்த பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு புரட்சி தாய் Chinnamma வை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதன் ஒரு பகுதியாக புரட்சி தலைவி அம்மாவின் 76வது பிறந்த நாள் விழா போயஸ் தோட்டத்தில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மாவின் பெயர் கொண்டிருக்கக்கூடிய அந்த போயஸ் தோட்டம் இல்லத்தில் இன்று காலை முதலாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை முதலாகவே புரட்சி தாய் Chinnamma வை கண்டு அவர்களிடம் வாழ்த்து பெறுவதற்காக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து தொண்டர்கள் திரளாக வந்த வண்ணம் இருக்கின்றனர். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் காலை 7 மணி முதலாகவே இந்த போயஸ் தோட்டத்திற்கு முன்பாக குவிய தொடங்கிவிட்டனர். தற்போது வரை, அதாவது 4 மணி நேரம் கடந்தும் கூட தற்போது வரை திரளான தொண்டர்கள் தொடர்ச்சியாக போயஸ் தோட்டம் முன்பாக வந்த வண்ணம் இருக்கின்றனர். தொடர்ச்சியாக இன்று காலை புரட்சி தலைவி அம்மாவின் புகைப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்திய புரட்சி தாய் Chinnamma அவர்கள் அதனைத் தொடர்ந்து அறுசுவை உணவுடன் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உணவுகள் இங்கே போயஸ் தோட்டத்திற்கு வரக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டது. அதாவது குறிப்பாக பல அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் என பலர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து இன்று வாழ்த்து பெற வந்தனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் கடைக்கோடி தொண்டர்கள் என்று அழைக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுமே இன்று புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்திக்க வேண்டும், அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற வேண்டும் என்ற அன்போடு இன்று காலை முதலாகவே தொடர்ச்சியாக மதுரை, தேனி, திண்டுக்கல் என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த நிலையில் தற்போது தொடர்ச்சியாக காலையிலிருந்து தொண்டர்கள் வந்த வண்ணம் இருப்பதன் காரணமாக புரட்சி தாய் Chinnamma அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பயணிப்பதன் காரணமாக அவர்கள் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு என்பது வழங்கப்பட்டு அவர்களுக்கு உணவருந்துவதற்கான தயாரிப்புகள் செய்யப்பட்டு அவர்கள் உணவு என்பது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது புரட்சி தாய் சின்னம்மாவை காண வந்த அந்த தொண்டர்கள் அனைவருடனும் அன்போடு இருந்து அவர்களுடன் இணைந்து தற்போது புரட்சி தாய் சின்னம்மாவுடன் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த தொண்டர்கள் தற்போது குழு புகைப்படம் என்பதை எடுத்து வருகின்றனர். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பயணிக்கும் தாயுள்ளம் கொண்ட புரட்சி தாய் Chinnamma அவர்கள் அனைத்து தொண்டர்களுடனும் இருந்து குழு புகைப்படம் என்பது தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். அதன் நேரலை காட்சிகளையே தற்போது நம்மால் நேரடியாகவே காண முடிகிறது. தொடர்ச்சியாக 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தொண்டர்கள் அனைவரையும் சந்தித்து அவர்களுடன் குழு புகைப்படம் என்பதையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வழங்கக்கூடிய அந்த மலர் கொத்துக்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து, அது மட்டுமல்லாமல் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பயணிக்கக்கூடிய அந்த புரட்சி தாய் Chinnamma அவர்கள் அனைவரும் உணவருந்தி விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பது போன்று அவர்களை அறிவுறுத்தி உணவு அருந்தாமல் இருப்பவர்களை உடனடியாக கழக நிர்வாகிகளுடன் கூறி அவர்கள் உடனடியாக அழைத்து செல்லப்பட்டு உணவு என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பது புரட்சி தலைவி அம்மாவின் இலக்கு. அதன் அடிப்படையிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அம்மா உணவகம் என்பதனை திறந்து வைத்தார்கள். அதன் வழியில் பயணிக்கக்கூடிய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தற்போது தொண்டர்களை சந்தித்து தொண்டர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு தங்களை காண வந்த தொண்டர்கள் மகிழ்ச்சியோடும் செல்ல வேண்டும், அதே போன்று பசியோடு இருக்கக்கூடாது என்ற தாய் உள்ளத்தோடு அவர்கள் அனைவரும் உணவு விட்டு செல்ல வேண்டும், அதுவும் அறுசுவை உணவாக இருக்க வேண்டும் என்பதற்காக அறுசுவை உணவு தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தற்போது புரட்சி தாய் Chinnamma அவர்களுடன் இருந்து குழு புகைப்படம் என்பதனை எடுத்து வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தொடர்ந்து வரிசையாக வந்தாலும் காலையிலிருந்து வரக்கூடிய தொண்டர்களை புன்முகத்துடன் வரவேற்று அவர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தும் அதே போன்று அவருடன் இணைந்து தற்போது புகைப்படமும் எடுத்து வருகிறார்கள். குடும்பம் குடும்பமாக வந்திருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் தங்களது குழந்தைகளுடனும் தங்களது மாணவ மாணவிகள் என குடும்பத்தினருடன் இருந்து தற்போது சின்னம்மாவுடன் புகைப்படம் எடுத்து வருகின்றனர்.
ஜெயலானி, தொடர்ந்து தொண்டர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இதன் பிறகு செய்தியாளர்களை சந்திப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா அல்லது வேறு எந்த நிகழ்வுகள் இருக்கிறது?
அதாவது இன்று காலை திட்டமிட்டிருப்பதன்படி காலை 10 மணிக்கு பிறகாக புரட்சி தலைவி அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மலர்கள் தூவி புரட்சி தாய் Chinnamma அவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். தற்போது போயஸ் தோட்டத்தில் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் புதிதாக கட்டிருக்கக்கூடிய இந்த இல்லத்தில் இருப்பதன் காரணமாக இந்த இல்லத்திலேயே தற்போது புரட்சி தலைவி அம்மாவிற்கு அந்த பிறந்த நாள் விழா என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக போயஸ் தோட்டத்தில் அம்மாவை காண எப்படி தொண்டர்கள் குவிவார்களோ அதே போன்று தற்போது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மாவை காண்பதற்காக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் சின்னம்மாவை இன்று ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என்ற ஏக்கத்தில் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதாவது காலைய திட்டமிடல் படி வரக்கூடிய தொண்டர்கள், அதாவது புரட்சி தலைவி அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு வரக்கூடிய தொண்டர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கிவிட்டு அதன் பிறகாக செய்தியாளர் சந்திப்பதற்கான திட்டமிடல்கள் என்பது இருந்ததாக தகவல்கள் கிடைக்கப்பட்டது. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக தொண்டர்களின் கூட்டம் என்பது கட்டுப்படுத்த முடியாத அளவிற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக தொண்டர்களை சந்திப்பதே முதல் நோக்கமாக கொண்டு தொலை தூரத்தில் இருந்து தன்னை சந்திக்க வந்த தொண்டர்கள் தன்னை பார்க்காமல் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் அவர்கள் பசியோடு சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் அவர்களுக்கு உணவுகளும் வழங்கி அவருடன் இணைந்து தற்போது புகைப்படமும் எடுத்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இன்னமும் கூட, அதாவது காலை 7 மணிக்கு தொண்டர்கள் இந்த போயஸ் தோட்டம் முன்பாக குவிய தொடங்கினார்கள். ஆனால் தற்போது வரை தொண்டர்களின் கூட்டம் என்பது குறையாமல் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் இருந்து தொண்டர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய தொண்டர்கள் அனைவரையும் சந்திப்பதே தற்போது முதல் திட்டமாக புரட்சி தாய் Chinnamma அவர்கள் இருக்கிறார்கள். அதன் காரணமாக வரக்கூடிய தொண்டர்களை சந்தித்து அவர்கள் வயிறார சாப்பிட்டுவிட்டு பசியாறி அதற்கு பிறகாக தங்களை சந்திக்க விரும்பினால் தன்னை சந்தித்து அதற்கு புகைப்படமும் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்ற அடிப்படையில் தற்போது அவர்களுக்கு உணவு வழங்கியதற்கு பிறகாக தற்போது புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து தொண்டர்கள் புகைப்படம் எடுத்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக தொண்டர்கள் வந்த வண்ணம் இருப்பதன் காரணமாக தொண்டர்களை சந்திப்பதே தற்போதைய திட்டமாக இருக்கிறது.
ஜெயலானி, காலை முதலே புரட்சி தலைவி அம்மாவின் 76ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு தொண்டர்கள் போயஸ் கார்டன் இல்லம் வர தொடங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து தற்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில புரட்சி தலைவி அம்மாவின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா? அது தொடர்பான விவரங்கள் இருக்கா?
அதாவது இன்று புரட்சி தலைவி அம்மாவின் 76வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. போயஸ் தோட்டம் இல்லம் என்பது அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகவும் பரிச்சயமானது, மிகவும் ஆழ்மனதில் பதிந்த ஒன்றாகும். தற்போது போயஸ் தோட்டம் இல்லத்தில் புரட்சி தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள் என்ற தகவல் அறிந்து தமிழகம் முழுவதிலும் இருந்து, குறிப்பாக மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள், அதே போன்று ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இருந்தும், அதே போன்று சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தஞ்சாவூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் இந்த தகவல் அறிந்து தற்போது போயஸ் தோட்டம் முன்பாக அம்மாவை காண எந்த அளவிற்கு மக்கள் திரள்வார்களோ அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக அதிமுக தொண்டர்கள் கையில் அதிமுக கொடியை ஏந்தியவாறும், அதே போன்று புரட்சி தலைவி அம்மா மற்றும் புரட்சி தலைவி Chinnamma உருவம் பதித்த டீஷர்ட்டுகளை அணிந்தவாறும் தொடர்ச்சியாக போயஸ் தோட்டம் இல்லத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். காலை 7 மணி முதலாகவே தூரத்திலிருந்து வரக்கூடிய மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள் வருகை தர தொடங்கிய நிலையில் தற்போது பல மாவட்டங்களிலிருந்தும், ஏன் அண்டை மாநிலங்களான பெங்களூர் ஆகிய பகுதிகளிலும் இருந்தும் கூட தொண்டர்கள் தொடர்ச்சியாக தற்போது போயஸ் தோட்டம் இல்லம் முன்பாக வருகை தந்து கொண்டிருக்கிறனர். ஏனென்றால் இந்த போயஸ் தோட்டம் இல்லம் என்பது அதிமுக ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் ஆழ்மனதில் பதிந்த ஒன்றாகும். தற்போது புரட்சி தலைவி அம்மா வழியில் பயணிக்கக்கூடிய புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தற்போது போயஸ் தோட்டத்திற்கு வந்துவிட்டார்கள். இனி அஇஅதிமுக பொதுச் செயலாளரான புரட்சி தாய் Chinnamma அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். கழகத்தை ஒன்றிணைத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றியை தமக்கு பெற்றுத் தருவார். அதற்கு தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் உறுதியாக இருப்போம் என்பது போன்று நம்மிடம் செய்தியாளர்களை சந்தித்த அந்த தொண்டர்களும் கருத்துக்களையும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தொண்டர்கள் அந்த வந்த வண்ணம் இருப்பதன் காரணமாக தொண்டர்களை சந்தித்து அவர்களுடன் குழு புகைப்படம் என்பதனை எடுத்து வருகிறார்கள். இதில் காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகள் படி பார்த்தோமே என்றால், முதலாவதாக தொண்டர்கள் வருகை தந்த நிலையில் தொண்டர்களை கையசைத்தவாறு புரட்சி தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்திய புரட்சி தாய் Chinnamma அவர்கள் அங்கிருந்து தொண்டர்களை சந்தித்து அவர்கள் வழங்கிய சால்வைகளையும் பொன்னாடைகளையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் வழங்கிய மலர் கொத்துகளையும் அன்போடு பெற்றுக் கொண்டார்கள். அதன் தொடர்ச்சியாக அறுசுவை உணவுகள் என்பது தயாரிக்கப்பட்டு உடனடியாக வந்த தொண்டர்கள் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு தற்போது உணவு என்பது காலை தொடங்கிய உணவு வழங்குவது என்பது எவ்வளவு தொண்டர்கள், எத்தனை லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்தாலும் அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற நோக்கில் அனைவருக்கும் தொடர்ச்சியாக உணவு என்பது தற்போது வரை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று தொண்டர்களும் கூட்டம் குறையாத வண்ணம் தொடர்ச்சியாக திரளாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தொண்டர்களும் ஒரு புறம் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதே போன்று தோழமை கட்சி நிர்வாகிகள், அதே போன்று அரசியல் பிரமுகர்கள் என பலர் தற்போது சின்னம்மாவை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அனைவரையும் சந்தித்து அவர்களுடன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பூங்கொத்துகளையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் உணவருந்திவிட்டு செல்ல வேண்டும் என வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவுகளையும் வழங்கி வருகிறார். அது மட்டுமல்லாமல் சின்னம்மாவை சந்தித்து ஒரு புகைப்படமாக வாழ்நாளில் எடுத்துவிட வேண்டும் என்ற கனவோடு பயணித்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களையும் அவர்களது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு முதலில் உணவுகள் வழங்கப்பட்டு தற்போது தொடர்ச்சியாக அவர்களுடன் இணைந்து குழு புகைப்படம் என்பதனை எடுத்து வருகிறார்கள். தொண்டர்களின் வருகை என்பது குறையாமல் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே போவதன் காரணமாக வருகிற தொண்டர்களை அவர்களது பசியை போக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும் என்பதற்காக அவருடன் இணைந்து குழு புகைப்படம் எடுப்பது ஆகியவற்றையே தற்போது மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.